ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. ஒரு லாங் வீடியோ பார்க்கலாம். லாங் வீடியோ என்ன பண்ண போகிறோன்னா, கொத்து பரோட்டா தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் லெஃப்ட் ஓவர் பரோட்டா இருந்துச்சு, ஒரு 7 போல். ஓகேன்னு வெங்காயம் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. வெங்காயம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். வெங்காயம் நாங்கள் வந்து கேரட் போடுவோம், சில பேர் தக்காளி போடுவாங்க, நாங்கள் போட மாட்டோம். கேரட்டு அப்புறம் வந்து மிளகா கீரி போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிட்டு இப்போயும் வந்து நம்ம உப்பை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஒரு பாதி வதங்கினதுக்கப்புறமா அதில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள், தென் வந்து கரம் மசாலா, அப்படி இல்லாட்டி சிக்கன் மசாலா, நமக்கு எது ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பரோட்டா வந்து லேசாக சூடு பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக போட்டு நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து முட்டை இருக்குல்ல, முட்டையை கொத்தி இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வெங்காயம் வந்து நல்லா ஸ்லைஸாக இருந்தனால ரொம்ப எங்கள் பாட்டி சொன்னாங்க, கொஞ்சமாக போட்டு கொத்தி கொத்துறேன் நான் கல்லுலேன்னு சொன்னாங்க. சரின்னு வந்து அதை வந்து ரெக்கார்ட் பண்ணல, குவளைய வச்சு நல்லா கொத்துனாங்க. முட்டையிலே கொத்தி நம்ம வந்து சிக்கனோ இல்லை மட்டனோ எது ஆட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஆட் பண்ணல நான், ஏன்னா மார்னிங்கே வந்து அம்மாவும் இல்லையா, கரண்ட் கட் ஆனதுனால மாயாரம் போயிட்டாங்க. இது வந்து கரண்ட் வந்தோடனே தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மல்லிக்கீரை போட்டு இறக்கியாச்சு. தென் லெமன் போட்டு சர்வ் பண்ணிக்க வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து ஆட்டுக்கால் இருந்துச்சு. தம்பிலாம் ஊருக்கு கிளம்புறாங்கிறதுனால பாட்டி என்ன பண்ணாங்க, ஆட்டுக்கால் சூப்பும் போட்டுட்டாங்க. அதை வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியல. எப்படி போட்டாங்கன்னா, ஒரு குக்கரில் வந்து ஆனியன் அப்புறம் வந்து டொமேட்டோ போட்டு பச்சை மிளகா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் ஆட்டுக்காலை க்ளீன் பண்ணதை போட்டு நல்லா ஒரு 10-15 விசில்னு நினைக்கிறேன் விட்டுட்டாங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினாலும் மேலே வந்து எண்ணெய் மிதக்கிறதுல அது வந்து கொழுப்பு வந்து அப்படியே எண்ணெய் பிசு பிசுன்னு மிதக்கும். எனக்கு வந்து நல்லா சூப் குடிப்பேன். இப்போ என்னன்னு தெரியல, அந்த குர்பானி ஹஜ்ஜு பெண்ணை கொடுக்குறாங்க. எங்கள் வீட்டில் வந்து அப்போலேருந்து ஆடு கொடுக்குறதுனால அந்த ஸ்மெல் இருக்கிறதுனால குர்பானி இறைச்சோ அதோட பார்ட்ஸு ஆணம் எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன். ஆட்டுக்கால் இது சாப்பிடவே மாட்டேன்.
அது என்னன்னு தெரியல, இவ்வளோ வருஷம் ஆகியும் எனக்கு மனசுக்கு ஒப்ப மாட்டேங்குது, அண்ட் then பிடிக்க மாட்டேங்குது. அப்புறம் வந்து மயிலாடுதுறை நம்ம வீட்டுக்கு பின்னாடி கேஎஸ் பட்டு சென்டரில் கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. ஒரு ஜாமான் சாரி வாங்குறது, டெய்லி யூஸ்க்காக வந்து அம்மா காட்டன் சாரீ தான் கட்டுவாங்க. காட்டன் சாரீ கட்டிட்டு சாரி வாங்கிட்டு கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு தென் வந்து எனக்கு நைட்டி, அப்புறம் எனக்கு ஒரு புடவை அதையும் வாங்கிட்டு பெருநாக்கு வந்து சுடிதார் தான் எடுத்தேன். ஸோ வந்து புடவை வாங்கிட்டு கலெக்ஷன்லாம் நல்லா தான் இருக்குது. ரேட் தான் கரிஷ்மா காட்டன் 650 இருக்கும், இப்போ வந்து 800 ஆயிடுச்சு.
நல்லா இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு தென் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே பாய், நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங். பாய்.